வாதநாராயணன் கீரை நரம்புகளை பலப்படுத்தவும் மூட்டுவலி மற்றும் வாத நோய்களை குறைக்கவும் பயன்படுகிறது. இது இரத்த ஓட்டத்தை சீராக்கும், நரம்பு தளர்ச்சியை போக்கும், மேலும் மலச்சிக்கலை நீக்கி குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். இந்த கீரை வாத நோய்களை போக்குவதால் வாதநாராயணன் என்ற பெயர் பெற்றது. முக்கிய பயன்கள்: நரம்புகளை பலப்படுத்துதல். இந்த கீரையை உட்கொள்வதால் நரம்புகள் பலம் பெறும். வாத நோய்களை குறைத்தல். மூட்டுவலி, வாதம் மற்றும் நரம்பு தளர்ச்சி போன்ற வாத நோய்களுக்கு நிவாரணம் அளிக்கிறது. இரத்த ஓட்டத்தை சீராக்குதல். இது இரத்த ஓட்டத்தை சீராக்க உதவுகிறது. மலச்சிக்கலை நீக்குதல். குடலை சுத்தம் செய்து மலச்சிக்கலை போக்கும். முடக்குவாதத்தை சரிசெய்தல். கை, கால் முடக்கத்தை போக்கி உடல் இயக்கத்தை மேம்படுத்தும். எவ்வாறு பயன்படுத்தலாம்? வாதநாராயணன் கீரை குழம்பு அல்லது சாறு செய்து அருந்தலாம். நரம்பு தளர்ச்சி இருப்பவர்கள் இதன் சாந்தோடு சுக்கு, மிளகு, திப்பிலி சேர்த்து தைலமாக குடிக்கலாம். வாதநாராயண கீரை அடை செய்தும் சாப்பிடலாம்.